So வணக்கம் மக்களே, அகைன் பார்த்தீங்கன்னா மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஸோ இந்த ஏரியில் பார்த்தீங்கன்னா எல்லா நாளும் மீன் பிடிக்கலாம் போல். எந்த நாள் வந்தாலும் மீன் கிடைக்கும். மீனை ஃபுல்லாக அறுவடை பண்ணிடுவாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே ஒரு கேங் இருக்குது. இங்கே சோலோவாக ஒருத்தர் பிடிச்சிருக்காப்புல. ஸோ எனக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா தம்பி பிடிச்சிருக்காரு. இன்னும் அவருக்கு மீன் மாட்டல, கண்டிப்பாக மாட்டும், அதுக்கு தான் வெயிட்டிங். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா டே 6ன்னு நினைக்கிறேன். எஸ், ஆறாவது நாள் மீன் பிடிக்க வந்திருக்கோம். ஸோ நேற்று ஒரு அலப்பறை நடந்துச்சுங்க. மீனை தேடி எங்கெங்கெல்லாம் போய் காலெல்லாம் ஃபுல்லாக முள் ஏறி போச்சு. அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த வேலை முள்ளுன்னுவாங்க, அப்படியே கடு கடு கடுன்னு ஏறினுருச்சு. இங்கே இருக்கு பாருங்க அந்த முள். ஓ, ரொம்ப முடியல, காலே நடக்க முடியல. அந்த ஊக்கு பின்னை போட்டு எடுத்து செம்ம ஆழம் போயிட்டு இருந்துச்சு. அப்படியே ரத்தம்லாம் புடின்னு வந்துடுச்சு மக்களே. அகைன் பார்த்தீங்க கேர்ஃபுல்லாக தான் நடக்கணும், இல்லைன்னா போட்டு தள்ளிடும். எப்படிலாம் போய் மீன் பிடிக்கிறாங்க பாருங்கள். ஐயோ, எந்த சைடு போகிறதுனே தெரியலையே. காடெல்லாம் தாண்டி கடல்லாம் தாண்டி போகிற மாரி. அம்மா சாமி, பி கேர்ஃபுல் ப்ரோ அப்படின்னு எனக்கே சொல்லிக்கிறேன் நான். சந்தில் தான் தூந்து போனோமோ. எப்படியோ ஒரு வழியாக அங்கங்கே வளைஞ்சு வந்துட்டோம். மீன் பிடிச்சிருக்காங்க. சின்ன வயசுலேருந்தே மீன் பிடிச்சிருக்காராம். இப்போ ஏன்னா பெருசாக பிடிப்பாரான்னு பார்க்கலாம்.
பெருசாக இல்லை.
உழுவை பிடிச்சிருக்காரு.
உழவு மாட்டிருக்கு.
ஓகே. ஓகே, ஒரு மீனை பிடிச்சி தூக்கி போட்டிருக்காரு, ஜிலேபி மீன். ஸோ ஒருத்தர் கிளம்பிட்டாரு ஃபுல்லாக மீன் பிடிச்சின்னு.
நாங்கள் மாட்டின மீனையும் தூக்கி தூக்கி கீழே போட்டுருவோம். வேணுன்ற மீன் தான் தூக்கணும்.
இப்போ அந்த மீனே கிடைச்சா போதுன்ற மாதிரி இருக்குது.
இதோ அப்புறம் இதில் விட்டுட்டு இப்படி வந்தோன்னா டைம்
தூக்கு தலைவா. என்ன? ஜிலேபி மீனா? ஜிலேபி மீன் சின்னசு தான் இது. என்ன எதிர்பார்க்குறேன், பெருசாக பிடிங்க. இருந்தால் தானே பிடிக்கிறதுன்றீங்களா இல்லை எப்படி? ஆ,
எல்லாம் அங்கே உட்காந்துருந்தாங்க. நான் கூட்டிட்டு அதை போனால் அவரு கூட்டிட்டு அதை பிடிச்சிட்டு நான் வந்து
சரியான சைஸ் ஆட்டங்க இது. ஆ, சின்னசுனா எப்படி அது கண்டுபிடிக்கிறீங்க?
உள்ளே போகாது டக்க.
ம், இப்போதைக்கு அது கிடைச்சா போதும்.
அந்த இதில் கீழே
போட இன்னும் ஒரு மணி நேரம் ஆயிரும்.
சூப்பர்யா, கரெக்டாக எடுத்துட்டேன்.
கையை மட்டும் கவர் பண்ணாம
சூப்பர்.
கையை காட்டாது.
பாருங்க. ஓ, எடுக்க மாட்டேங்குது. 2 கிலோ. தலைவா, ரெண்டாவதா?
ரெண்டாவது.
ஓகே. இறச்சியே வச்சுச்சு.
போட்டு சொல்கிறேன், இருப்பா. இருக்கிறது அது கொஞ்சம் தான். நல்லா புழு காலின்ற இது ஒன்று தான் இருக்குது.
2 கிலோ இருக்குமா? அங்கே ஒன்று பெருசு பாரு. ஆ, ஆடிட்டு விடு.
ரொம்ப வாரம்.
ஓகே, இங்கே ஒன்று இது பாரு. ஓகே, தண்ணி விடு, அவ்வளோதான்.
பையன் பையன்.
சின்ன மீன், குட்டி குட்டியாக தான் மாட்டுது.
இன்னைக்கு குட்டிகள் நாள்.
குட்டிகள் நாளா? ஆ. சரி, நீங்கள் பிடிச்சதுலே பெரிய மீன்னா எவ்வளோ சைஸில் பிடிச்சிருப்பீங்க? எத்தனை கிலோவில்?
நான் பிடிச்சது இல்லையா, 5.5 கிலோ.
5.5 கிலோ. மீன் பேர்?
CC.
CC. Okay.
ம். கரெக்டாக வெள்ளம் வந்து ரொப்புது.
ஆ.
பெருசா.
இதே ஏரியில் தானா?
இதே ஏரியா தான்.
ஓகே.
2 மாதம் முன்னாடி.
மாட்டிருக்கானா?
உங்கள் தூண்டில் போகுமா? என் தூண்டில் போகுமா? மாட்டி செய்யலா?
இல்லை இல்லை.
இருந்தது மாட்டிட்டு.
ஆ ஆ ஆ நடுவில்.
இந்த வாரம்
ஆ.
மீன்கள் வாரம்.
மீன்கள் வாரம்.
சிமெண்ட் இறக்குறவங்களாம் மீன் பிடிச்சா எங்க தெரியல.
யாருது மாட்டினாலும் மூணு முள்ளு மாட்ட போகுதுன்னு நினைக்கிறேன் தூண்டில்ல.
நாங்கள் தூங்கினா வராது.
அதுதான் விட்டுக்கிறோம். பத்து போவாங்க ரெண்டு பேரும்.
அப்படியா?
சரி, விடு, விடு.
எத்தனை மாட்டிக்கலாம்?
டேய் டேய்.
நான் எடுத்துடுறேன்.
முழுவே தின்னு போச்சு போ.
டோட்டல் காலி.
தாவல போட்டு அடியானா?
ஏய், தவக்கலை வந்து அந்த பிளாஸ்டிக்லேயே வருதாமே. ஹீரோ போயிட்டு வந்துட்டியா? இன்னொரு ஒரு மீன்பிடி வீரர் இணைகிறாரு, சரத்குமார். ஹாய் சொல்லியா ஆடியன்ஸ். ம், சூப்பர் சூப்பர் சூப்பர்.
முத்தோட வீரத்திற்கு.
போட்டாரியா? காமிக்கல காமிக்கல. ஓகே, இவர் காமிச்சுக்கலாம். இந்த சைடு காமிங்க.
ம்
தமிழ்ல நீங்கள் தான் வாங்க.
ம்
சூப்பர். ஆனால் இவர் பிடிக்கல.
ரெண்டு தூண்டில் மாட்டிக்கிச்சு.
ஓகே.
அது சரத்து அந்த பையன் இன்னொன்று மாட்டி.
தலைவா அப்படியே எடு, அந்த பைய எடு. ஆமாம்,
அது படுத்து இன்னொன்று மாட்டிக்கிச்சா தூண்டிட்டு.
வேறு லெவல்யா.
வேறு சுருக்கு வேறு போட்டு வச்சுக்கிறாங்க.
ஏய், அது சுருக்கு கீழே அவுத்துக்கிச்சு.
போடுங்க. ஆ, சூப்பர்.
அது உனக்கு இது அதே எடுத்து.
அது நம்மள்தான் எடுத்து போடு, தூக்கி போடு. அட்டா டாட்டா, உழவையா?
உழவை. உழவை.
ம். ஆனால் நாங்கள் எண்ணெயில் போட்டு எடுத்தோம், நல்லாவே இல்லை உழுவை.
வளர்த்திக்கன் கறியெல்லாம்
ஆ, குழம்புக்கு நல்லா இருக்குமோ?
குழம்புல கூட ரொம்ப நேரம் வச்சுப்பாங்க.
அதான். ஆ,
பாதி தான் வேலை சாப்பிடுவாங்க.
இன்னைக்கு சாப்பிட்டு பார்த்தோம். ம், செட் ஆகல.
சோறு மாதிரி ஒரு மேல வகுத்து கழிக்கிறது சனி.
ஏய், புரியா புரியா, வேற லெவலே. வாயா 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 வாயா. அடாடாடாடா, செம்ம
தான்.
செம்மையாக மாட்டிச்சு.
சுத்த முடியல எவனா இருந்தா
அவர் கதன்னுக்கிறார் இவரு, நானே கண்டு.
அதை போய் கழட்டி விடாடா.
வா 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 வா.
நான் இவரு இழு இல்லைன்னு ஒன்னே மீன் மீன் இழு அப்படின்னு ஒரு செகண்ட்.
ஏய், கலட்டுறா அரவிந்தா. இது கழட்டு கழட்டு.
போடா.
செம்ம மீனுப்பா. வா தலைவா, நீ வந்தால் தான் கரெக்டாக இருக்கும்.
மீன் கழட்டுறது இவர் தான்.
ஆ ஆ, பிடிச்சிரு பக்கத்தில்.
ஆனா வீடியோவில் பிடிச்சிருக்கோம்.
பைய வெளியே எடுத்துட்டு போடுப்பா. அது அதை நம்மளுக்கெல்லாம் தெரியுமா அந்த ஐடியாலாம்?
பயப்படாதீங்கன்றீங்களா? நாங்களே ஒரு மீன்பிடி வீரர் தான். ம், மூணே மீன் அரை கிலோ வருமா தலைவா? அந்த மூணு மீன் அரை கிலோ வருமா?
ம்.
ரெண்டே மீன் அரை கிலோ வரும் நடி.
இல்லை இல்லை, மூணு சேர்த்தனா தான்.
யாரா ஹீரோஸ் சொல்றாங்க போயிட்டாங்க.
ஓய் பாகுபலி,
ஓ
எங்கள் அண்ணன் என்ன சாதாரண போட்ட மீன்? எங்கள் அண்ணன் நான் எங்கே போட்டேன் சொல்லி எங்கே வந்து பார்த்தியா? ஒரு மீன்னால போக போகிறோம்.
கிறுக்கு. ஆ ஆ வா, come on come on come on.
அது எடுத்துட்டு அப்படியே.
டேய், மேலே கீழே ஏற்றிட போடுறா. அசால்ட்டாக எடுக்கிறாரு. அசால்ட் ஆறுமுகமா?
அப்படியே கிட்ட அப்படியே அங்கேயே.
இதெல்லாம் அவங்க அடுப்பு பிரச்சனை கிடையாது.
ம்.
ஏடா, எந்த ஒரு வீடு? என்ன ஸ்லோ பண்றா? பெருசு போடுறேன்.
நாசமாச்சே வந்துச்சா? ஏ, அந்த ஃபேன்சி ஸ்டோர் வரைக்கும் வந்துச்சு. நான் பிரபாகரன் பிரபாகரன் சொல்ல வரக்கூடாது.
ஏன்?
அவங்க அப்பா பேர் எதுவும் சொல்கிறாங்க.
வாடா, வாடா. ஏய், வாடாடா. போடே.